இந்த பதிவை கேளுங்க. நீங்க மன நோயாளியா மாறி இருக்கீங்களா, மாற போறீங்களா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயமும் தெரியும். இந்த பதிவு முக்கியமான பதிவு. இதுல நாம் அந்த இடத்துக்கு போயிடக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த பதிவு உங்களுக்கு. அதே போல எல்லோருக்குமே அந்த மன அழுத்தம் இருக்குது. அந்த அழுத்தம் ஒரு ஸ்டேஜுக்கு மேல போயிடுச்சுன்னா அது நோயா மாறிடுது. இதை நீங்க திரும்பவும் சாதாரணமா விட்டா ஒரு ஸ்டேஜுக்கு மேல மன நோயாளியா மாறி அதுக்கு மாத்திரை மருந்து எவ்வளவு சாப்பிட்டாலும் பயனளிக்காது. நீங்க நல்லபடியா இருக்கிற வரைக்கும் தான் எல்லாமே நல்லபடியா நடக்கும். கடவுள் கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை பதிவு. நீங்கள் மனநோயாளியா மாறிக்கிட்டு இருக்கீங்க, அதை நிறுத்துவதற்கு உண்டான பதிவு தான் இந்த பதிவு. சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, ரொம்ப முக்கியமான பதிவு தான் இது. மனிதர்கள் எங்க மனநோயாளியா மாறுறாங்க அப்படின்றத இந்த பலி பதிவு ரொம்ப தெளிவா சொல்ல போகுதுன்னு நான் நம்புறேன். மனுஷங்க எல்லாருமே சைக்கோஸ் தான். ஆச்சரியமா இருக்கா? சீரியஸா? அது ஒரு அளவுக்குள்ள இருந்துடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. கொஞ்சம் மேலே போயிடுச்சுன்னா, அதாவது அளவுக்கு மீறி போயிடுச்சுன்னா அது பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். இந்த நோய் யாருக்கு வருதுன்னா, படிச்சவங்க, படிக்காதவங்க, ஏழை பணக்கார, குழந்தைங்க, பெரியவர், அத்தனை பேருக்கும் இது வருது. ஸோ படித்தவங்களுக்கு தான் வருதுன்னு சொல்ல முடியாது, படிக்காதவங்களுக்கு தான் வருதுன்னு சொல்ல முடியாது. எல்லா மனுஷனுக்கும் வருது. அது அளவோடு இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. அளவுக்கு மீறி போச்சுனாவே முடிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். எப்படி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் கொஞ்சம் தொண்ணூற்றி ஏழு இல்லை தொண்ணூற்றி எட்டு இருக்கலாம், ஒரு தொண்ணூற்றி ஒன்பது போச்சுனாவே உடம்பு ரொம்ப டயர்டாகும், ரொம்ப ரொம்ப டயர்டாகும். ஒரு மாதிரி கண்ணெல்லாம் எரிச்சலாக இருக்கும், கை காலே வலிக்கும். நூறை தாண்டிடுச்சுன்னா சொல்லவே வேண்டாம், ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணும். அதே போல் குறைஞ்சா இன்னும் பிரச்சனை, ஏறினா கூட பிரச்சனை இல்லை, சமாளிச்சுக்கலாம். தொண்ணூற்றி ஏழுன்றது தொண்ணூற்றி ஆறுக்கு கீழே, தொண்ணூத்தஞ்சுக்கு கீழேனா ரொம்ப கஷ்டம், ரொம்ப பயம். அது போல தான் நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய அந்த சைக்கோஸ், மன அழுத்தம் சொல்லுவோம். ஒரு ஸ்டேஜ் இருக்கிற வரைக்கும் தான் மன அழுத்தம். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போனா மன நோயாளி. அப்ப ஏன் இதை வந்து பல பேரை தாக்குது அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில சில விஷயத்த அடக்க முடியாம மனசுக்குள்ள அடக்கி வச்சிருக்கோம்.
அடக்கவே முடியல, ஆனா அடக்கி வச்சிருக்கோம். அப்போ அது வெடிக்கும் போது மன நோயாளியா மாறிடும். ஒரு தடவை வெடிச்சிடுச்சுன்னா வெடிச்சது வெடிச்சது மாதிரி அது தொடர்ந்து வெடிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த இந்த தீபாவளி அன்னைக்கு ஒத்த ஒத்த பட்டாசா கூட வெடிக்கலாம். ஒரு சரம் ஒரு ஒரே இடத்துல பற்ற வச்சா போதும். ஒரே நேரத்தில் நூறோ இல்லை இரநூறோ இல்லை ஆயிரம் வாழாவோ என்னமோ சொல்கிறாங்க. அத்தனையும் ஒரே ஒரு நெருப்பில் பற்ற வச்சு ஆயிரத்தையும் வெடிக்கலாம். அப்போ ஒன்று வெடிச்சிடுச்சுன்னா எல்லாம் வெடிச்சிடும். அப்போ அந்த மனநோயாளி மன அழுத்தம் அதிகமாக இருக்கும்போது எங்கேயோ வெடிக்கும் போது ஒட்டு மொத்தமாக வெடிக்க ஆரம்பிச்சிடும். ஒவ்வொன்றா வெடிக்க ஆரம்பிச்சிடும். அவங்கள கண்ட்ரோல் பண்ண யாராலையும் முடியாது, எந்த மனுஷனாலையும் முடியாது. அப்ப இதை வளர விட்டது யாரு அப்படின்னா நம்ம தான். ஹீரோ நாம தான், வில்ல நாம தான். இதை வளர விட்டது நாம தான். ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அதை அடக்கணுன்றதை யோசிக்க கூடாது. ஏன் கஷ்டம் வருது, எதுக்கு கஷ்டம் வருது, இந்த கஷ்டத்தை தீர்ப்ப என்ன இருக்கு, அவ்வளவுதான். ஏன், எதுக்கு, எப்படி, இந்த ஒரு பேசிக் சென்ஸை, அந்த பேசிக்கான கொஸ்டின்ஸை நீங்க ரைஸ் பண்ணா அந்த கேள்விக்கு பதில் கிடைக்கிற வரைக்கும் தேடுங்க. அந்த கேள்விகளை இன்னொரு பக்கத்துல இருந்து தேடாதீங்க, உங்ககிட்ட இருந்து தேடுங்க. உங்ககிட்ட இருந்து தான் இந்த விஷயங்கள் நடந்திருக்குது. இந்த பதில் உங்களை சம்பந்தப்பட்டதா இருக்கணும், அடுத்தவங்களை சம்பந்தப்பட்டதா இருக்கக்கூடாது. அடுத்தவங்களை சம்பந்தப்பட்டதா இருக்கும்போது தான் அந்த மன குமரலை அடக்கி வச்சிருக்கோம். இப்போ உங்ககிட்ட நீங்க லட்சம் கேள்வி கேட்கலாம். ஆனா நீங்க ஒருத்தவங்களை நம்பி இருக்கீங்கன்னா அவங்க கிட்ட கேள்வி கேட்க போறீங்கன்னு தெரிஞ்சாவே உங்களுக்கு வயிறு கலக்கும். ஏன்னா நீங்க அவங்கள நம்பி இருக்கீங்க. அப்ப அவங்க கிட்ட இந்த கேள்வியை கேட்டா நம்ம லைஃப் என்ன ஆகும் அப்படின்னு ஒரு பயம் வந்துடும். அப்ப நம்ம கேள்வி கேட்க மாட்டோம். அப்ப கேட்காத கேள்வி கேட்காத கேள்விக்கு பதில்களே இல்லை. பதில் கிடைச்சாதானே சொல்யூஷன். உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல்ஸ் போறீங்க. அங்க டாக்டர் வந்து உங்களோட உடம்ப ஃபுல்லா பரிசோதிக்கிறாரு. பார்த்துட்டு ஒன்று இருக்குதுன்னு சொல்லணும், இல்லை இல்லைன்னு சொல்லணும். இந்த ரெண்டத்தையும் தாண்டி எனக்கு தெரியலைன்னு சொன்னா என்ன ஆகும்?
இப்ப இருக்குதுன்னு சொல்லிட்டா இதான் இதானா பிரச்சனை, ஓகே மனசு கஷ்டமா இருக்கும், ஓகே என்ன பண்றது, வந்துடுச்சு, டாக்டர் சொல்றாரு, ஓகே ட்ரீட்மெண்ட் சரி பண்ணிக்கலாம், சந்தோஷம். இல்லைன்னு சொன்னா அதை விட பல மடங்கு சந்தோஷம். தெரியலன்னு சொன்னா இந்த இடத்துல சந்தோஷம் வருமா இல்லை பயம் வருமா? அந்த பயம்தான் இங்க. அப்ப கேள்விகளுக்கு பதில்கள் இல்லை. பதில்கள் எதுக்கு எந்த கேள்விக்கெல்லாம் இல்லையோ அதுதான் உங்களுக்கு ஆபத்தை கொடுக்குது. மனநோயாளியாக முழுவதும் மாறுவதற்கு தகுதியான மனிதர்களா நீங்கள் இருக்கிறீர்கள். அப்போ இதுல கின்னஸ் கடவுள் சொல்றாரு, சாயப்பா சொல்றாரு அப்படின்னு பார்த்தா ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா சொல்றாரு. என்ன தெரியுமா? வெளியில எந்த கேள்வியும் கேட்காத, உனக்கு உள்ள கேள்வி கேளு. எல்லாத்துக்கும் காரணமா அமையிறது நீதான், உன்னுடைய செயல், உன்னுடைய எண்ணம். இதனாலதான் நீ பாதிக்கப்பட்டிருக்க, இன்னொருத்த மனுஷனால நீ பாதிக்கப்படலைன்னு சொல்றார். இதை எத்தனை பேர் நம்புறீங்க? உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா உங்க கணவனாலன்னு நீங்க சொல்றீங்க. நான் அடிக்க சொல்றேன், உங்க கணவனால இல்லை. இன்னும் சில பேர் மனைவியாலன்னு சொல்றீங்க. திரும்பவும் அப்படியே அடிச்சு சொல்றேன், மனைவியால இல்லை. என்னமோ சொல்றீங்க, நண்பர்களால சொல்றீங்க. இன்னமும் அடிச்சு சொல்றேன், நண்பர்களால இல்லை. என்ன சொல்ற உறவுகள் அவங்களாலையும் இல்லை. அதற்கு காரணமா உங்க உங்க செயல் அமைஞ்சதே தவிர அவர்கள் பொறுப்பாக முடியல. ஏன்னா பிறந்ததுல இருந்து அவங்க எதிரியா இல்லை, இப்ப இருக்கிறவங்க கடைசி வரைக்கும் எதிரியா இருக்க போறதும் இல்லை. உங்களுக்கு வயசு முப்பது வயசு இருந்திருக்கும், அப்போ ஒரு எதிரி ஆரம்பிச்சான். இப்ப உங்களுக்கு அறுபது, இப்பயும் அவன் எதிரியா? இப்பவும் அவன் எதிரினா நீங்க கேட்காத நீங்க கேட்ட கேள்விக்கு பதில்கள் இல்லாம இருந்திருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ பல பேருக்கு அப்ப இருந்தான்ப்பா, இப்ப இல்லை, ரொம்ப டார்ச்சர் பண்ணான், அடங்கிட்டான், அவன் எங்க இருக்கானே தெரியல. ஆனா அப்ப என்ன தோணும்? அவன் தான் நம்ம வாழ்க்கையை கெடுக்க வந்தான்னு தோணும், அவன் இல்லாம இருந்தா நல்லதுன்னு தோணும். ஆனா இப்போ அந்த எதிரி உங்க கண்ணுக்கு முன்னாடியே இல்லை, அவன் என்ன செய்யறான்னு தெரியல. இப்ப அந்த பதிவு மூலமா தான் ஆமா முப்பது வயசுல ஒருத்தன் நமக்கு டார்ச்சர் பண்ணாலுன்னு யோசிக்கிறோம். அப்ப எவனும் எதிரிகள் நிரந்தரம் இல்லை. ஆனா சில கேள்விக்கு பதில்கள் கிடைக்காம இருக்கும் போதுதான் அவன் நிரந்தரமான எதிரியா மாறுறான். அப்படி அவன் எதிரியா இருக்கிறான்னு இவங்க நினைக்கிறாங்கன்னா இவங்க ஆயுட்காலம் சீக்கிரமா முடிஞ்சிடுது. ஏன்னா அவனை நினைச்சே வாழ்ந்து வெந்து பயந்து இருந்து எதையுமே செய்ய முடியாம மன அழுத்தம் அதிகமாகி இன்னைக்கு நிறைய பேருக்கு பிரெயினே வெடிக்குது. பிரெயின்ல போறக்கூடிய அந்த நரம்பு வெடிக்குது. பிரெயின் மட்டும் வேலை செய்யலைன்னா எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதுதான் கோமான்னு சொல்லுவோம். அப்ப அவ்வளவு பெரிய ஒரு அழுத்தத்தை நாம கொடுக்கிறோம். எதுக்கு? நம்ம நரம்புக்கு. அப்போ கேள்விக்கு பதில் உங்ககிட்ட தேடுனா, ஓ இதுதான் கஷ்டம், இதுதான் துன்பம், இதை நாம இப்படி சரி செய்யலாமே அப்படின்னு பொறுமையா உங்களுக்கு உள்ள ஒரு மனுஷன் இருக்கான், அவங்கிட்ட பேசுனா சாயப்பா அவங்கிட்ட நிறைய பதில சொல்லியிருப்பாரு. அப்போ அவன் கேட்டா, அவன் சொன்னா கரெக்டா இருக்கும் நீங்க நம்புறீங்க. ஃபார் உதாரணத்துக்கு உங்களுக்குன்னு ஒரு வெல்விஷர் இருப்பாங்க உங்க குடும்பத்துல. அப்போ அவங்க கிட்ட உங்க பிரச்சனைங்க ஏன் எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறீங்கன்னா, பதில் கொடுப்பாரு, நம்மளை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு, நம்ம குடும்பத்தை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு, அதனால பதில் கொடுப்பாரு அப்படின்னு அந்த நம்பிக்கையில அங்க போய் கேட்கிறோம். அப்படி நடந்ததால, சக்சஸ் அடைஞ்சதால நாம அங்க போய் கேட்கிறோம். சக்சஸ் அடையலைன்னா அங்க கேட்க மாட்டோம். அதே போல உங்களுக்கு உள்ள ஒருத்தன் இருக்கான், அவன் சாயப்பாவினால் உருவாக்கப்பட்டவன். அவன் யாரால உருவாக்கப்பட்டவன்? சாயப்பாவினால் உருவாக்கப்பட்டவன். அப்ப நீங்க எதனால உருவாக்கப்பட்டீங்க? அப்போ உள்ள ஒருத்தன் இருக்கிறான்னா நீங்க யாரு? அப்ப உள்ள ஒருத்தவனை உருவாக்கப்பட்டது சாயப்பா அப்படின்னா உங்களை யார் உருவாக்குனா? உங்களை யார் உருவாக்குனா? பதில் சொல்றீங்களா? ரமண மகரிஷியோட முக்கியமான விஷயம் நான் யார்? நம்ம அடிக்கடி இது கேள்விகள் கேட்போம். நான் யார் தெரியுமா? அது என்னன்னா, நான் இன்னாரோட பையன், இன்னாரோட வாரிசு, தெரியாம என்கிட்ட மோதுற இந்த நான் யாருன்றது இது இல்லை. இது எல்லா மனுஷனும் சொல்றது. நான் சொல்லுவேன், நீங்க சொல்லுவேன். இது ஆக்ரோஷமா தான் சொல்லுவோம். நான் யார் தெரியுமா? ஆக்ரோஷமா சொல்லுவோம். ஆனா அமைதியான முறையில் நான் யார் தெரியுமா அப்படின்னா, நீ யாருன்னா ஒன்னே ஒண்ணுதான். நீ அப்படின்றது உன்னுடைய எண்ணங்களின் மூலமாக நீ உருவாக்கப்பட்டவன். நான் யார் அப்படின்னா என்னுடைய கேரக்டர் தான் நான். நான் என்ன செயல் செய்யறேனோ அதுதான் நான். அதை தாண்டி எதுவுமே இல்லை. நான் செத்ததுக்கு அப்புறமா நான் செஞ்ச செயல் தான் என் பேரை காப்பாற்றும். மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும், அது முடிந்த பின்னாலும் பெயர் இருக்குன்னா, அவர் பா அவர் வாழ்ந்தாரு, செஞ்சாரு. இன்னைக்கு கூட சத்துணவு திட்டம் அது இது என்னென்னமோ செஞ்சிருக்காரு.
அது மாதிரி ஒவ்வொரு தலைவர்களும் ஒரு ஒரு விஷயத்த இந்த மண்ணில் விட்டுட்டு போயிருக்காங்க. ஸோ அப்போ வந்து செயல் தான் நீ. நீன்றது உன் பேரோ, உன் அப்பா பேரோ, உன் ஜாதியோ, உன் படிப்போ, உன் தொழிலோ, உன் அந்தஸ்தோ கிடையாது. அந்த அடையாளம் எதுவுமே இல்லை. நீ யார் அப்படின்னா உன்னுடைய எண்ணங்கள் தான். உன்னோட எண்ணங்கள் தான் உன்னோட செயலை உருவாக்குச்சு. உன்னோட செயல் தான் நீ. அப்போ செயல் புரிஞ்சே ஆகணுன்றது கடவுளுடைய சித்தம். கடவுள் செயல் புரின்னு சொல்றார். உன் பிரச்சனையை தீர்க்கணுமா செயல் புரி, உன் கடனை தீர்க்கணுமா செயல் புரி. இப்போ நம்ம என்ன பண்றோம், எதை பார்த்தாலும் கவர்மெண்ட் கொடுக்குமா, கவர்மெண்ட் வந்து அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குதுன்னு சொல்றாங்க, ஒன்னு இந்த கட்சிக்கு ஓட்டு போடு, இல்லை இன்னொரு கட்சி பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குதுன்னு சொல்றாங்க, அந்த கட்சிக்கு ஓட்டு போடு. அந்த காசு ஏன் வேணும்னா நான் செயல் புரிய மாட்டேன், நான் செயல் புரிய மாட்டேன் அப்படின்னு. ஸோ அதை வச்சுதான் இன்னைக்கு அரசியல் நடக்குது. நீ என்ன கொடுக்குற, அவர் என்ன கொடுக்குறாரு, இந்த கட்சிக்காரர் என்ன தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறார். இப்பெல்லாம் என்னன்னா யாரு இலவசமா கொடுக்குறாங்களோ அதுதான் தேர்தல் அறிக்கை தான் ஹீரோவா நிக்குது. கட்சி தலைவர்கள் இல்லை, தேர்தல் அறிக்கை தான் ஹீரோவா நிக்குது. ஒரு காலத்துல கட்சி தலைவர் வந்து ஹீரோவா இருந்தாங்க, இன்னைக்கு தேர்தல் அறிக்கை தான் ஹீரோ. ஏன்னா இன்னைக்கு மக்களோட மனநிலை அது மாதிரி மாறிடுச்சு. இன்னைக்கு இதுக்கு முன்னாடி வந்த தலைவர்கள் வந்தா கூட, மறுபடியும் மறுபிறவி எடுத்து வந்தா கூட, இப்போ அவருக்காகலாம் இல்லை, தேர்தல் அறிக்கை தான் ஹீரோவா இருக்குது. அதனால ஒவ்வொரு கட்சியும் நம்ம இப்படி பண்ணி ஓட்டை வாங்கலாம், அப்படி பண்ணி ஓட்டை வாங்கலாம். செய்யறாங்க செய்யல, அதை பத்தி நான் பேச விரும்பல. ஏன்னா நமக்கு அரசியல் சேனல் இல்லை. ஆனாலும் அரசியல் இல்லாம வாழ்க்கையும் இல்லை. அப்ப எண்ணங்கள் தான் செயல். நீ செயல்படுவதற்கு முடியலன்னும் போதுதான் நீ உதவிகளை எதிர்பார்க்கிற. அப்ப உதவிகள் கொடுக்கிறவன் மனநிலை எப்படி இருக்கும், உதவி பெறக்கூடியவர்கள் மனநிலை எப்படி இருக்கும்? உதவி கொடுக்கிறவன் துச்சமா நினைப்பான். நான் வந்து இதை தேர்தல் அறிக்கையை வச்சு ஒப்பிட்டு சொல்லலை, அது அவங்க கடமை, அவங்க செய்யறாங்க, ஓகே, அது வேற. நாம ஜென்ரலா தனிப்பட்ட முறையில நம்ம சொந்த பந்தத்துக்கிட்ட கை நீட்டி வாங்குறோம்ல, அப்போ அவன் ஏதோ உங்க முன்னாடி இப்படி கொடுக்குற மாதிரியும் உங்களுக்கு பின்னாடி மற்றவங்க கிட்ட உங்க உங்களுக்கு பிச்சை போட்ட மாதிரி சொல்லுவான். ஓப்பனா சொல்லணும்னு அதான், உங்க முன்னாடி உங்களுக்கு இவ்வளவு தூரம் உதவி செஞ்சதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட ஒரு பேச்சு. இந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் அவன் பத்து பேர்கிட்ட சொல்லுவான், நான் தான் அப்ப அந்த குடும்பத்துக்கு பிச்சை போட்டேன், நான் தான் அந்த குடும்பத்தையே காப்பாத்துறேன், இல்லைன்னா அந்த குடும்பம் நடுத்தருக்கு வந்திருக்கும்.
ரொம்ப மோசமா இருந்தது, சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருந்தது, எல்லாம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட போட்டிருப்பான். அப்ப இதை தெரிஞ்சா நமக்கு என்ன தோணும்? ஏன்டா இவங்கிட்ட வாங்கணும் அப்படின்னு தோணுமா தோணாதா? அப்ப செயல், நீ யார் அப்படின்றது செயல், உன்னோட எண்ணங்கள் தான் உங்களோட செயலை விளைவிக்குது, நீங்க யாருன்னு. அப்போ அது ஆணவத்துக்கும் அகங்காரத்துக்குமா மாறிடக்கூடாது. இங்க ஒரு சில பேருக்கு என்ன ஆகுது, ரொம்ப அடிமைப்பட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும்போது கடவுள் பார்த்து உதவி பண்றார். ஓகே, நம்ம குழந்தை கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு போகுது, போகட்டும், நம்ம ஆசீர்வதிப்பணும். அது ஆணவத்தின் பிறப்பிடமா வந்துடக்கூடாது, அது அகங்காரத்தின் பிறப்பிடமா வந்துடக்கூடாது. அது இங்க நிறைய பேருக்கு வருது. கடவுள் பார்க்குறாரு, கொடுத்துட்டு மறுபடியும் வாங்கிறாரு. நீ நல்லா திருந்திருப்பன் தான் திருந்தி இருக்கணும், ஆனாலும் நீ மறுபடியும் கர்ம வினைகளை போய் மாற்ற, மறுபடியும் கர்மாக்கள்ல போய் மாற்ற. உன்னை வந்து அடுத்த லெவலுக்கு கூட்டு போவதற்கு காரணம் நீ அடுத்தவங்களை மட்டம் படுத்தணும், அசிங்கப்படுத்தணும், கேவலப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இல்லை. நீ என்னைக்கா இருந்தாலும் உன்னுடைய நிலைய மறக்காம நீ உனக்கும் நல்லது செஞ்சுக்கிட்டு மற்றவங்களுக்கும் நல்லது செஞ்சுக்கோ. தன்னடக்கம் இல்லைன்னா அடுத்தவங்க அடக்கத்துக்கு நீ ஆளாயிடுவ, அடுத்தவங்க உன்னை அடக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதை ஏன் புரியாம இருக்கிற? இதுதான் சாயப்பாவுடைய விஷயமா இருக்கு. சாயப்பா ஒவ்வொன்றுக்கும் நேரடியாக சொல்ல மாட்டார். இதையும் சச்சரிதம் நம்ம சொல்லணுமா என்ன? சச்சரிதம் சொன்னது இத்தனை ஒரு ஐம்பத்தி ரெண்டு சாப்டர்ஸ். அந்த ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்று சரி தெரியல, தப்பா இருந்தால் மன்னிச்சிடுங்க. அந்த சாப்டர்ஸ்ல எப்ப படிச்சாலும் அது வந்து இன்னைக்கு இந்த நிமிஷம் இந்த நொடிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு கூட அது மருந்தா இருக்கும். எனக்கு இன்னைக்கு வரைக்கும் தன்னை அடக்கம் இருக்குதுன்னு நான் நம்புறேன். கொஞ்சம் வாய்ஸ் ரைஸ் பண்ணா கூட எனக்கு நானே கண்டிச்சுக்கிறேன். ஏன்னா நாம எல்லா இடத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம், ரொம்ப தெளிவா இருக்கிறோம். மேலே தலையில கணம் ஏறிடக்கூடாது, ஏறிடுச்சுன்னா நம்ம வாழ்க்கை முடிஞ்சுதுன்னு. ஏன்னா அனுபவப்பட்டவனுக்கு தெரியும்ல. அதாவது காசெல்லாம் செலவழிச்சுட்டு ரோட்ல பிச்சை எடுத்து மறுபடியும் கடவுள் வந்து அவனுக்கு நல்லதை கொடுக்குறாருன்னா அவன் யோசிக்கணும், இந்த நல்லதை சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். இதை நம்ம நல்லதை சரியான முறையில் பயன்படுத்திக்கலன்னா மறுபடியும் நடுவீதிக்கு வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி ஆயிடும். அதை யோசிக்கணும். அது அது என்னைக்குமே இருக்கணும். அந்த தாட்டு உங்களுக்கும் இருக்கணும், எனக்கும் இருக்கணும், எல்லா மனுஷனுக்கும் இருக்கணும். கீழே இருந்து மேலே வந்துட்டா மறுபடியும் கீழே இறங்கிடக்கூடாது. அப்ப இறங்காம இருக்கணும்னா நீ வாழ்க்கையில என்னென்னலாம் தப்பு பண்ணியோ அதை திரும்ப பண்ணாம இருக்கணும். ஆனா மனுஷன் மறந்துடுறான். முன்னாடி தப்பு பண்ணதை விட அசுர பலத்தோட தப்பு பண்றான். இது நிச்சயம், இது நடக்குது வெளியில, நடக்காம சொல்லல, நடக்குது, தெளிவா நடக்குது, எல்லா பக்கமும் நடக்குது.
அப்போ தொடர்ந்து அவனுக்கு வரக்கூடிய தோல்விகள் மன அழுத்தத்தை ஏற்படுத்துது. நான் நல்லா இருக்கிறேன்னு தே நல்லா இருக்கேன்னு நினச்சி வாழும்போது நான் நல்லா இல்லாமல் போறேன்னா அந்த இடத்துல ஆணவம் ஜாஸ்தியால கடவுள் கொடுத்ததை அத்தனையும் திரும்பி வச்சுக்கிறார். இந்த உயிர்ன்றது வாடகை தானே. இந்த உடம்புல இத்தனை நாள் வந்து இந்த உயிர் இருக்கணும், அடுத்தது வேற உடலுக்கு போகணும். ஸோ இவ்வளோதான் வாடகை. சொந்த வீட்டுக்காரன் கடைசி வரைக்கும் அதுலேயே இருக்கிறான். ஒன்று இதோட பிரம்மாண்டமான வீடை கட்டிட்டு போவோம், இல்லை மோசம் மாதம் வீடை விற்றுட்டு வேற பக்கம் போவோம். யாருமே வந்து இங்கே தான் இருக்க முடியும்னு தீர்மானிக்கவே முடியாது கடவுளை தாண்டி. நாம நினைப்போம் அடுத்த பத்து வருஷம் நம்ம இங்கே தான் இருப்போம், அடுத்த பத்து வருஷம் இங்கேயும் இருப்போம், இதுக்கு மேலேயும் இருப்போம், இதுக்கு கீழேயும் இருப்போம். ஆனால் நம்மளுடைய செயல்கள் மட்டும் என்னைக்கும் நேர்மையான முறையில் இருக்கணும். நீங்கள் மறுபடியும் கீழே விழுது, ஏற்கனவே கீழே விழுந்து மேலே வந்தீங்க, நல்ல செயல்கள் மூலமாக நீங்கள் மறுபடியும் கீழே வந்தால் இதுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய அளவில் வந்தீங்களோ அதை விட ரெண்டு மடங்கு நீங்கள் மேலே போகலாம், ரெண்டு மடங்கு. அப்போ ஏன்னா பாலு கீழே போ பாலை வந்து கீழே போட்டாதான் மேலே எழும்பும். அப்போ அது கீழே போகுதுன்னா அது கீழேயே போகிறதுன்னு இல்லை. தரையில் பாலை தூக்கி போட்டு பாருங்க, பாலு கீழே போய் அதுக்கப்புறம் மேலே ரைஸ் ஆகுது. அப்போது உங்கள் கையும் உங்கள் தரையும் இருக்கக்கூடிய அளவு ஒன்று தான். ஓகே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வேணால் ஒரு ரப்பர் பால் எடுத்துக்கோங்க, ஒரு டென்னிஸ் பால் எடுத்துக்கோங்க. அப்படியே நீங்கள் அது த தலையில இருந்து தலை தலையில இருந்து கீழே வந்து தரைக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணி அந்த பால் அடிங்க. அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு போட்டீங்களோ அதை விட பால் எழும்பும், ஹைட்டுக்கு போகும். போகுதா இல்லையா? அப்போ நல்ல செயல்களை செய்யும் போது ஒருத்தன் கீழே விடுறான்னா அவன் ஏற்கனவே இருக்கிற இடத்த விட நூறு மடங்கு உயர்ந்த இடத்துக்கு போறான்னு அர்த்தம். அது போய்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். போவதற்கு தான் அவன் மறுபடியும் கீழே இறங்குறான்னு அர்த்தம். கீழே இறங்குனாதான் அதே ப்ரெஷரோட, அதே ப்ரெஷர் இல்லை, கிட்டத்தட்ட நூறு மடங்கு ப்ரெஷரோட மேலே ஏறுவான்னு அர்த்தம். அதை நமக்கு புரிஞ்சிக்கல. அப்போ தலைகணத்திலையும் ஒருத்தன் கீழே விடுவான், நல்ல செயல்கள் மூலமாகவும் கீழே விடுவான். தலைகணத்தோட கீழே விழுந்தவன் பால் போட்டவனே பால் எழும்பாது, பால் ஃபீஸ் ஆகி அப்படியே தரையோட தரையா அந்த பால்ல காத்து இருந்தால் தான் மறுபடியும் போகும். அந்த காத்து இல்லாத பால் என்ன ஆகும்? கீழே போனா கீழே விழுந்தது, தரையில விழுந்தது தான். ஸோ தலைகணம் இருக்கிறவன் காத்தில்லாத பால் கீழே விழுந்தா எப்படி தரையோட முடிஞ்சிடுதோ அது மாதிரி நல்ல செயல்கள் செய்வதன் மூலமா கீழே போறவ காத்து உள்ள பால் கீழே போட்டா எந்த அளவுக்கு ஹைட்டு மறுபடியும் பெருசா ஹைட் ஆகுமோ அது போல அது போலதான் அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் இருக்கணும். ஸோ மன அழுத்தம் அப்படின்றது சொல்றதுக்கு வேணா சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் உள்ள போயிட்டா மற்றதுக்கு எவ்வளோ பெரிய ஒரு வைத்தியம் கூட இருக்குது.
உடம்பு காயம், எலும்பு நொறுங்கி எதை வேணாலும் சரி பண்ணலாம். ஆனால் அழுத்தம் அப்படின்னு ஒன்று வந்துருச்சுன்னா அது வந்து நாம் எந்த அளவுக்கு தயாராக இருக்கோமோ அதை பொறுத்து தான். ஆனால் மன அழுத்தம் அதிகமாக இருந்தால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவங்களால யோசிக்க முடியாத அளவுக்கு நிலைமை மோசமாக போயிடுன்னு சொல்லி, அப்படிப்பட்ட நிலைக்கு யாரும் வரக்கூடாதுன்னு சாயப்பட விருப்பமாக இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் யோசித்து புரிஞ்சு நிதானமாக நல்ல மனதோட நல்ல பாசிட்டிவ் தாட்டோட இருந்து நீங்கள் வரணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.